அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் மற்றும் நன்றிகள். இதுக்கு முக்கியமான காரணம் இருக்கு. ஓராண்டுக்கு முன்பு ஒரு சமூக நல்மாற்றத்துக்கான முன்னெடுப்பாக இந்த அக அமைதி தியான பயிற்சிகளை இணைய வழியில் துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அது ஒரு பெரிய விஷயமா தான் தோன்றுச்சு. இன்று ஓராண்டு நிறைவு பெற்றுட்டோம். 400 வகுப்புகளுக்கு மேலே எடுத்தாச்சு. நூற்றுக்கணக்கான மக்கள் அதில் பயிற்சி பெற்றுட்டாங்க. இனி அடுத்த கட்டம் என்ன அது அப்படின்றப்ப பின்னாடி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. முதல் இலக்காக, அடுத்த கட்ட இலக்காக ஒவ்வொரு வகுப்பிலும் 300 பேருக்கு பயிற்சி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இலக்கை வச்சிருக்கோம். அது வந்து சாத்தியப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அதை சாத்தியப்படுத்த முடியும். எப்படி அப்படின்னா, நீங்களும் இணைந்து கொண்டால், அதாவது நீங்கள் தியானத்தை கற்றுக்கொண்டு தங்கள் வாழ்வியலையும் அகமைதியும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விருப்பமுள்ள மக்களுக்கு இதை பகிர்ந்து கொண்டால் கட்டணம் இல்லாத இந்த பயிற்சி வகுப்பில் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். ஒவ்வொரு வகுப்பிலும் 300 பேர் என்ற இலக்கை வைத்து நாம் அடுத்த கட்டத்துக்காக முயற்சி பண்ணுறோம். இது துவங்கினதுக்கு காரணம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், சமூகத்தில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு தெரியும், ஒவ்வொரு தனி மனிதனும் எவ்வளோ தூரம் அவர்கள் மனதளவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதில் நம் முன்னோர்கள் கொடுத்த தியான முறைகள் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக வேலை செய்து டாக்குமெண்டடாக நம்மகிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் இதை கற்றுக்கிட்டு பயிற்சி செய்து உங்கள் வாழ்வியலும் அகமைதியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கீழே இருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டாலே போதும், நம்ம தகவல் அனுப்பி வச்சிடறோம். குரூப் மெடிடேஷன் அனுப்புங்க, இல்லை கீழே கிளிக் டு வாட்ஸ்அப்ன்றதில் அதில் மெசேஜ் பண்ணாலும் எப்படினாலும் நீங்கள் வந்து இந்த தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்ல பதிவு செஞ்சாலும் கலந்து கொள்ளலாம். நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். ஒவ்வொரு வகுப்பிலும் 300 பேர் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பயிற்சி வகுப்பில் சந்திக்கும் வரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி.